மார்த்தாள் இயேசுவிடம், ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். மரியாள் தெரிந்து கொண்ட நல்ல பங்கை இப்பொழுது அதை பார்ப்போமா? இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நமக்கு கொடுத்த நன்மைகளும் விடுதலைகளும் அதிகாரங்களும் அதை குறித்துதான் மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது. அதுதான் நல்ல பங்கு. இப்பொழுது ஒவ்வொன்றாக பார்ப்போம். நாம் இந்த பூமியில் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக மரணம் அடைந்தார். அவர் சிலுவை மரணத்தை விசுவாசிப்பதனால் நமக்கு ரட்சிப்பு கிடைத்தது. ரட்சிப்பு என்றால் விடுதலை. பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்தது, சாபத்திலிருந்து விடுதலை கிடைத்தது, நோய்கள் வியாதிகள் இருந்து விடுதலை கிடைத்தது, தரித்திரத்தில் இருந்து விடுதலை கிடைத்தது. இயேசுவின் சிலுவையின் மரணத்துக்கு பிறகு பிதாவின் மகன் என்ற அதிகாரம் கிடைத்தது. இயேசுவின் மூலமாக பிதாவின் அன்பு கிடைத்தது. இயேசுவின் மூலமாக பிதாவின் கிருபை கிடைத்தது. இயேசுவின் மூலமாக பிதாவிடம் நமக்கு சமாதானம் கிடைத்தது. இயேசுவின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் துணை கிடைத்தது. அந்த ஆவியானவர் மூலமாக 9 வரங்கள் கிடைத்தது. அவையாவன: ஞானத்தை போதிக்கும் வரம், அறிவை உணர்த்தும் வசனம், விசுவாசம், குணமாக்கும் வரங்கள், அற்புதங்கள் செய்யும் சக்தி, தீர்க்க தரிசனம் உரைத்தல், ஆவிகளை பகுத்தறிதல், பற்பல பாஷைகளை பேசுதல், வியாக்கியானம் பண்ணுதல் ஆகும். இந்த 9 வரங்கள் மூலமாக உலகை ஆளும் வல்லமை அதே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக 9 வகையான ஆவியின் கனிகள் கிடைத்தது. அவையாவன: அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் ஆகும். இந்த ஆவியின் கனிகள் மூலமாக நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைத்தது. இந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாக 5 வகை ஊழியங்கள் கிடைத்தது. இந்த 5 வகை ஊழியத்தில் இயேசுவுக்கு இறைப்பணி செய்யும் சந்தோஷமும் பிறரை பரலோக ராஜ்யத்தில் இணைக்கும்படியாக சந்தர்ப்பம் கிடைத்தது. இயேசுவின் மகிமை கிடைத்தது. பரலோகத்தில் ஒரு ஸ்தலமும் அதுவும் பிதாவின் வலது புறத்தில் சிங்காசனம் கிடைத்தது. நாம் இயேசுவின் சரீரத்தில் ஒரு அவயமாக இருக்கும் அந்தஸ்து கிடைத்தது. இயேசுவின் மூலமாக தேவநீதி கிடைத்தது. பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் கிடைத்தது. இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் கிடைத்தது. சிலுவையில் மூலமாக பரிசுத்தமான வாழ்க்கை கிடைத்தது. சிலுவையின் மூலமாக நோய்கள் வியாதிகள் இல்லாத சுகமுள்ள வாழ்க்கை கிடைத்தது. சிலுவையின் மூலமாக நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து விடுதலை கிடைத்தது. சிலுவையின் மூலமாக பரலோகத்தின் ஆசீர்வாதம் கிடைத்தது. சிலுவையின் மூலமாக ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிடைத்தது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் பாடுகள் மூலமாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரம் ஆகிய ஆலயத்தில் மகிமையாக தங்கியிருப்பது இயேசு கிறிஸ்து மூலமாக கிடைத்தது. இன்னும் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால் அநேக ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் கொடுத்திருப்பது தெரிய வரும். இதைதான் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காக தெரிந்து கொண்டாள். ஆனால் இப்பொழுது கிறிஸ்தவர்கள் மார்த்தாளை போல் அநேக காரியங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவையானது ஒன்றே. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார். யோவான் 6:29. மார்த்தாளை போல் தேவனுக்காக நாம் ஏதாவது செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று அதை தேடி தேடி ஓடி ஓடி அலைகிறோம். நீங்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில் கொடுத்த ரட்சிப்பின் விடுதலையை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமையுண்டாவதாக. ஆமேன். ரோமர் 11:36.